ஆண்டவரும் உலக இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் LOGIM TV வழங்கும் ஆட்டுக்குட்டியானவரின் சத்தம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் அன்போடு கூட வரவேற்கிறோம். நாம் யாவரும் நம்முடைய கண்களை மூடி நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். மகா பரிசுத்தமுள்ள எங்கள் பிதாவே, சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, உம்முடைய குமாரனாயிருக்கிற இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நேரத்திற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு பேசும், எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாளிலே உங்களோடு பேசும்படி எடுத்துக்கொண்ட கர்த்தருடைய வார்த்தைக்கான தலைப்பு முடிவு உண்டு. அதற்கு ஆதாரமாக பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அருமையானவர்களே, ஒரு அருமையான விவசாயி தன்னுடைய வீட்டிலே ஒரு ஆடு, ஒரு குதிரை, இந்த இரண்டையும் அவர் வளர்த்து வந்தார். இந்த இரண்டும் மேய்ச்சலுக்கு போய் மாலை வீடு திரும்புவது வழக்கமான ஒன்று. ஒரு நாள் அந்த குதிரை உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அப்பொழுது அந்த ஊரில் இருக்கிற ஒரு கால்நடை மருத்துவரை அந்த விவசாயி அணுகி, என் குதிரையினுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறது, அதற்கு வைத்தியம் செய்ய நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். அந்த குதிரை எழும்பி நிற்க முடியவில்லை. கொடூரமான கால்நடைகளை தாக்கக்கூடிய ஒரு வியாதி அதை தாக்கினது. அப்பொழுது அந்த மருத்துவர் முதல் நாள் மருந்து கொடுத்து அவர் அந்த விவசாயியை பார்த்து சொன்னார், ஐயா, இந்த குதிரைக்கு வந்திருப்பது கொடூரமான ஒரு வியாதி. மூன்று நாட்கள் நாம் மருந்து கொடுத்து வைத்தியம் செய்து பார்ப்போம். இல்லை என்று சொன்னால் நாம் இதனை குதிரையை கொன்று விடுவது நல்லது. இல்லை என்று சொன்னால் இது உங்கள் பண்ணையில் இருக்கிற மற்ற கால்நடைகளுக்கும் பரவி பரவி உங்களுடைய முதலெல்லாம் அதை அழித்துவிடும் என்று சொன்னார். ஆகவே முதல் நாள் மருந்து கொடுத்தார்கள். அந்த குதிரை எழும்பவில்லை. இரண்டாம் நாள் மருந்து கொடுத்தார்கள். மறுபடியும் அவர்கள் பேசிக் கொண்டதை இந்த ஆடு கேட்டது. அப்பொழுது அந்த ஆடு முதல் நாள் மருத்துவத்திற்கு பிற்பாடு அந்த குதிரையிடத்துல பேசினது, எப்படியாக எழும்பி நின்று விடு, தயவு செய்து எழும்பி நின்று விடு, உன்னால் முடியும், நீ எழும்பி நின்று விடு, இல்லை என்று சொன்னால் உன்னை கொன்று விடுவார்கள், முயற்சி செய் என்று அதனிடத்தில் போய் தொடர்ந்து பேசினது. இரண்டாம் நாளும் அது தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தது. அந்த ஆடு, உன்னால் முடியும், எழும்பி விடு, இல்லை என்று சொன்னால் உன்னை கொன்று விடுவார்கள், உன்னை கொன்று விடுவார்கள். மூன்றாவது நாள் மருந்து கொடுத்தார்கள், அந்த குதிரை எழும்பவில்லை. நான்காவது நாள் வரும்போது காலையிலே அந்த குதிரை எழும்பி நின்று, அப்பொழுது அந்த விவசாயிக்கு பெரிய மகிழ்ச்சி. ஆகா, என்ன கைராசியான மருத்துவர் நீர், நீர் மருந்து கொடுத்தவுடன் நீர் சொன்னபடி மூன்று நாட்களுக்குள் என் குதிரை எழுந்து நின்று விட்டது. உமக்கு நான் உபகாரம் செய்ய வேண்டும். நான் மிகவும் நேசிக்கிற என்னுடைய குதிரையை நீர் காப்பாற்றினபடியால் என் வீட்டில் வளர்ந்து வருகிற இந்த ஆட்டை இன்றைக்கு உமக்கு சமைத்து போட போகிறேன் என்று சொன்னான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, சில நேரங்களிலே இப்படிப்பட்ட நிலைமைகள் ஏற்படுவது உண்டு. ஒருவர் பிரயாசப்பட்டு ஒருவரை தூக்கி விடும்போது அதனுடைய மதிப்பை இன்னொருவர் என்ன பண்ணு கொண்டாங்க, பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அவர் கொடுத்த மருந்தில் அந்த குதிரை குணமாகவில்லை. இந்த ஆடு கொடுத்த நம்பிக்கையில், நம்பிக்கையான வார்த்தைகளில், நான் உற்சாகப்படுத்துகிற வார்த்தைகளில், ஊக்கமூட்டுகிற வார்த்தைகள், பலவீனமாய் இருந்த அந்த குதிரை எழுந்து நிற்கத்தக்க தொடர்ந்து இந்த ஆடு பேசின போது அந்த வியாதிக்கு ஒரு முடிவு வந்தது. அது எழும்பி நின்று தன் ஜீவனை காப்பாற்றினது. எனக்கு அன்பானவர்களே, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு முடிவு உண்டு. ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை தொடும். எங்கே நீங்கள் முடியாமல் முடங்கி கிடக்கிறீர்களோ, இன்றைக்கு உங்களை உற்சாகப்படுத்துகிற வார்த்தை தேவனிடத்திலிருந்து வருகிறது. ஆண்டவர் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பாதத்திலே வருகிறோம். அந்த வைத்தியர் கொடுத்த மருந்தில் கால்வாசி சுகமானாலும் அந்த ஆடு தொடர்ந்து அந்த குதிரையை உற்சாகப்படுத்திக் கொண்டே இருந்தது, ஊக்கப்படுத்திக் கொண்டே இருந்தது. உன்னால் முடியும், நிச்சயமாக உனக்கு ஒரு முடிவு உண்டு, நீ எழும்பி நடப்பாய், உன்னால் முடியும், உன்னால் முடியும் என்று சொல்லி அது தொடர்ந்து அதை ஊக்கப்படுத்தின போது அது எழும்பி நின்று தன் ஜீவனை காத்துக் கொண்டது போல, இன்றைக்கும் எங்களோடு நீ பேசுகிற அந்த வார்த்தைகளின் நிமித்தம் சோர்ந்து போய் கிடக்கிற, உடைக்கப்பட்டு கிடக்கிற எங்கள் பிள்ளைகளை கர்த்தர் உயிர்ப்பித்து நிறுத்துவீராக. நிச்சயமாக அவர்களுக்கு முடிவைத்தார். அவர்கள் நம்பிக்கை வீண் போகாமல் இருக்க கிருபைத்தார். இந்த ஆட்டினுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை, முடிவை பார்த்தது சுவாமி. அதை போல இவர்களும் பார்க்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.